Hi guys, this is Subha Academy. So இன்றைக்கான வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஆரி ஒர்க் பண்ண மெட்டீரியலை வச்சு ப்ளவுஸ் வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம் ஸோ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ண மெட்டீரியல். இது வந்துட்டு நான் வந்து ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். சில்க் காட்டன் தான் இது. சில்க் காட்டனில் வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ண மெட்டீரியல். இது வந்து சாரீ கிளாத்லேயே இருந்தது. So neck, front neck and ரெண்டு ஸ்லீவு, சிம்பிள் டிசைன் தான். ஸோ இதில் வந்துட்டு இன்றைக்கி எப்படி வந்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். லைனிங் வந்து ஒன் மீட்டர். லைனிங் வந்து எப்பயும் போல் ஒன் ஒன் மீட்டர் வந்துட்டு வாங்கிடுச்சு. ஸோ எப்பயும் போல் first back neck and front neck and sleeves அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம போக போகிறோம். ஸோ பேக் நெக்குக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கி மார்க் பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அது வந்து டபுள் ஃபோல்டாக பண்ணிக்கலாம். எப்பயும் போல் லைனிங்கில் ஃபர்ஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மெயின் கிளாத் வச்சு பண்ணுவோம். ஸோ அளவு ப்ளவுஸ் இருக்குது, அளவு ப்ளவுஸ் வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கிளாத் அலைன்மெண்ட்டுக்காக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எப்பயும் போல் ஒரு லைன் போட்டுக்கலாம். Then one point five inches வந்துட்டு மெஷர்மெண்ட் டேப்லால் மெஷர் பண்ணிவிட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வந்து வைக்கலாம். ஸோ வந்துட்டு எல்லா இடத்துலையும் பின் போட்டு வந்துட்டு அந்த ஸ்டிச் பண்ண இதிலலாம் பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமாட்டி அந்த லைனுக்கு மேலே வச்சுக்கலாம். ஸோ கிளாத் வந்து சுருங்கி இருக்க மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அளவு எடுக்கக்கூடாது. நல்லா கிளாத்தை வந்து டைட்டாக இப்படி இழுத்து பிடிச்சி தான் அளவு எடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா எண்டிங் பார்ட்டுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு அண்ட் அதுக்கப்புறம் நெக்குக்கு அண்ட் பார்த்திங்கன்னா ஆம் ஹோல் சைடில் கைக்கு அண்ட் ஷோல்டர் மார்க்கிங், இது எல்லாமே வந்துட்டு அளவு ப்ளவுஸ்லேயே இருக்கிறது அதே சேம் அளவு இது தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மெயின் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற அளவு தான் இது எல்லாமே பார்த்திங்கன்னா. ஸோ அது வந்துட்டு நம்ம கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த ப்ளவுஸில் இருக்க சேம் அதே மெஷர்மெண்ட்ஸ் தான். எல்லாத்தையும் வந்து அலைன்மெண்ட்டாக கரெக்டாக வந்து ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு ச எப்பயும் போல் ஒரு ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ரவுண்டுக்கெல்லாம் ரவுண்ட் போட்டுக்கலாம். ஸோ ரவுண்ட் நெக் கேட்டனால ரவுண்ட் நெக்கே நம்ம வந்து வச்சுருக்கோம், ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சொன்ன மாதிரியே அந்த தையலுக்காக விட்டு தான் கட் பண்ண போகிறோம். அண்ட் கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்து ஒரு டாட் பிடிப்போம் பார்த்திங்களா, ஸோ அந்த டாட்டுக்காகவே எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டே தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா சைடில் பார்த்திங்கன்னா கிளாத் இருக்கும். எங்கெங்கே நம்மளுக்கு தையலுக்கு வேணுமோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே தையலுக்காக விட்டு தான் கட் பண்ணுறோம். ஸோ அடுத்தது ஃப்ரண்ட் சைடுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கிளாத்தை வந்து திருப்பி வைக்கிறோம். திருப்பிக்கிட்டு ஓப்பன் சைடில் வச்சுட்டு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடை வந்து மார்க் பண்ண போகிறோம். இது வந்து நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃப்ரண்ட் சைடு வந்துட்டு ஓப்பன் சைடில் வந்து மார்க் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இவங்களது வந்து கிராஸ் கிராஸ் பீஸு. ஸோ நம்ம வந்துட்டு பேக் பார்ட்டிஷனை அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக ஃப்ரண்ட் பார்ட்டிஷனுக்காக அவுட்டரிங் அவுட்டர் லைன் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு மார்க் பண்ணிக்க போகிறோம்.
ஸோ அதுக்கப்புறமாட்டி பார்த்திங்க அப்படின்னா தான் நம்ம மெயின் அளவு எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு தேவையான எந்தெந்த மெஷர்மெண்ட் டாட்ஸ் எல்லாம் எது எது தேவையோ அது எல்லாமே மார்க் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ஸ்கேலை வச்சு அந்த யூ நெக்குக்கு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ப்ளவுஸோட அவுட்டர் சைடில் ஒரு ஆஃப் இன்ச் எப்பயும் போல் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம வந்து விடணும், அது மாதிரி விட்டுட்டோம். அண்ட் இந்தாண்ட சைட் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் இன்ச்சஸ் வந்துட்டு வருது. டேப்பில் மெஷர்மெண்ட் பண்ணால் ஃபைவ் இன்ச்சஸ் வருது. ஸோ ஃபைவ் இன்ச்சஸ் வந்து வச்சாச்சு. அண்ட் ஊக்கு பக்கம் இருக்க பக்கம் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட் வந்து மெஷர் பண்ணுவோம். ஸோ ஊக்கு சைடு எடுத்துகிட்டு ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா மெயின் டாட் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். மெயின் டாட் பார்த்திங்க அப்படின்னா ஊக்கு சைடில் மெயின் டாட்டை நம்ம வந்து நல்லா இழுத்து பிடிச்சோம் அப்படின்னா நம்மளோட மெயின் டாட் வந்துட்டு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடச்சிரும். ஸோ மெயின் டாட்டோட அப்பெக்ஸ் பாயிண்ட்டையும் அண்ட் டாட்டோட லென்த்து பிரெத்தையும் ரெண்டுத்தையுமே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அண்ட் சைடில் இருக்க மெஷர்மெண்ட்டு அதையும் வந்துட்டு நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ப்ளவுஸோட ப்ளவுஸ் பார்ட்டில் எவ்வளோ இருக்கோ அந்த பார்ட் வச்சுட்டு நம்ம வந்துட்டு மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ தனியாக வந்துட்டு நம்ம மெஷரிங் டேப் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ மெஷர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம் எல்லாத்துலேயுமே.
And three dots எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டை வச்சே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா தையலுக்கு ஏற்ற அளவோடு சேம் விடுறோம். கட் ப அந்த அளவோடு சேர்த்தி தான் கட் பண்ணுறோம். ஸோ நான் வந்து போன வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த சைடில் வந்துட்டு நம்ம விடுற கிளாத் பார்த்திங்க அப்படின்னா அது வந்துட்டு முன்னாடி இருக்க பர்ஸ்ட் சைஸ் வந்து பெருசானாலும் ஸ்மால் ஆனாலும் அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த சைடு வந்துட்டு நம்ம விடுறோம். ஸோ அதனால் அந்த சைடு விட்டே கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் பார்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா நாலாக மடிச்சிக்கணும். ஸோ ரெண்டாக இருக்கிறத நாலாக மடிச்சிக்கணும். அலைன்மெண்ட் மாறாத இருக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கலாம். தென் இதில் வந்துட்டு நான் இந்த இதை வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஷார்ட் ஸ்லீவாக இருக்கிறது தான் வந்து லாங் ஸ்லீவாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எப்பயும் போல் ஒரு இன்ச் வந்துட்டு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச் விடுறோம். அதுக்காக ஷார்ட் ஸ்லீவை வந்துட்டு லாங் ஸ்லீவை வந்து சேஞ்ச் பண்ணுறது தான். அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். So normal sleeve sleeve length பார்த்திங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ்ஸு. ஸோ லாங் ஸ்லீவுங்கும் போது eight point five inches. So eight point five inches வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு ஸோ ஸ்லீவோட ஓப்பனிங் அந்த கட் பார்த்திங்கன்னா எங்கே வேணும் அப்படிங்கிறத அதை வந்து கரெக்டாக நம்ம வந்துட்டு நார்மல் ஸ்லீவ் வச்சே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்லீவ் ஓப்பன் எவ்வளோ வேணுங்கிறதையும் நம்ம வந்துட்டு இந்த ஷார்ட் ஸ்லீவ் வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ஸ்கேலை யூஸ் பண்ணி ஸ்லீவை ட்ரா பண்ணிவிட்டு ஸோ ஸ்லீவை வந்துட்டு கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் வந்துட்டு முன்னாடி சைட் பார்த்திங்க அப்படின்னா ஹாஃப் இன்ச்சஸ் விட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இதில் இந்த வீடியோவில் வந்து தெளிவாகவே போட்டிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனலில் போடுற வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காத நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காத நம்ம சேனல் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ ஸ்லீவுக்கு அப்புறம் பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ பட்டி பார்த்திங்கன்னா முன்னாடி எப்பயும் போல் அலைன்மெண்ட்டுக்காக ஒரு லைன் அண்ட் பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு வந்து நம்ம முன்னாடி விட்டுருப்போம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் சேம் அந்த ஆஃப் இன்ச்சஸ் வந்து விட்டுட்டு அண்ட் பட்டி வந்துட்டு நம்ம ப்ளவுஸில் இருக்க சேம் மெஷர்மெண்ட்டே வந்துட்டு நம்ம ப்ளவுஸில் இருக்க சேம் மெஷர்மெண்ட்டே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம லைனிங்கில் போட்ட எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து நம்ம மெயின் கிளாத்தில் போடலாம். ஸோ நம்ம மெயின் கிளாத்தில் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே தேவையில்ல, நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க தேவையில்ல. ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கில் கட் பண்ணது எல்லாமே மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணும்போது நம்ம எங்கேயா மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கூட அந்த இடத்த பிரிக்கும் போது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை மேனேஜ் பண்ணுறதுக்கோசரம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம விட்டு கட் பண்ணுவோம். ஸோ அதுவும் இல்லாத மெயின் கிளாத் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கட் பண்ணும்போது மெயின் கிளாத்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம கிளாத்தை லைனிங் கிளாத்தை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சு ஓப்பன் கிளாத்தாக வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். எது வந்துட்டு ம மடக்கி அதாவது டபுள் ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு கட் பண்ண மாட்டோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காத ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் வீடியோஸ் வரத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்மளோட வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
So aari work blouse measurement வந்துட்டு aari work blouse measurement and cutting video வந்து பார்க்குறீங்க. Thanks for வாட்சிங் கைஸ். நம்ம சேனலை வந்துட்டு எப்பயுமே மிஸ் பண்ணாத பார்த்துக்கிட்டே இருங்க.